இந்த கருவறையில வீற்றிருக்கின்ற ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி வந்து தம்பதி சமேதரா வந்து காட்சியளிக்கின்றார். திருமண தடை உள்ளவர்கள், திருமண தோஷ தடை உள்ளவர்கள்லாம் வந்து இந்த கோவிலில் தங்களுடைய பிரார்த்தனையை வந்து வச்சுக்கிட்டாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து ரொம்பவே சீக்கிரமாக கல்யாணம் ஆகிடும் அப்படின்ற ஒரு ஐதீகமும் இருக்குது. இதற்காக வந்து இந்த கோவிலில் வந்து இந்த திருமணம் தடை உள்ளவர்கள் வந்து முதல் நாள் இரவே வந்து தங்கி மறுநாள் வந்து இந்த அக்னி தீர்த்தத்தில் நீராடி இங்கே இருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமானுக்கு ஒரு கல்யாண உற்சவம் பண்ணி அந்த பிரார்த்திச்சுக்கிட்டாங்க அப்படின்னாக்கா ரொம்ப சீக்கிரமாக அவங்களுக்கான அந்த திருமண தடை நீங்கி திருமணம் என்பது விரைவிலவே நடந்தேறும் அப்படின்றது பக்தர்களிடையே நம்பிக்கையாக இருக்குது. அப்புறம் இந்த சர்ப்பதோஷம் இருப்பவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், இவர்களுக்கான ஒரு பிரார்த்தனை ஸ்தலமாகவும் இருந்து வருது. இந்த மாதிரி தோஷம் இருப்பவர்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த அக்னி தீர்த்தத்தில் நீராடிட்டு அக்னீஸ்வரரையும்